பிரிந்தால் சிதறி போவீர்கள். சமூகமே இணைந்து வாழு, நிர்வாகமே இணைந்து செயல்படு. எத்தனை நிர்வாகம்? 20 கமிட்டி மெம்பர்கள், 20 பேருக்கும் 20 கருத்துகள். சமுதாயத்தை பாதுகாக்கிற பொறுப்பில்லையா உங்கள் பொறுப்பு? மார்க்கம் சார்ந்து, ஷரியத்து சார்ந்து நமது முஹல்லாவை அழகுபடுத்துவதில் ஒன்றுபட்ட கருத்துகள் உங்களுக்கு இல்லை என்றால் அல்லாஹுவை அஞ்சுங்கள். நிர்வாகம் என்பது பள்ளிவாசலுக்கு பெயிண்ட் அடிப்பதும் முஅத்தினை இமாமை கண்காணிப்பது மாத்திரமல்ல, உங்கள் பகுதியை அல்லாஹுவின் நெருக்கத்தில் அத்தனை பேர்களையும் இணக்கமாக்குவதில் நிர்வாகத்தின் பொறுப்பு இருக்கிறது. மொஹல்லாவில் பாதிக்கப்பட்டவர்களை கண்காணித்து அவர்களை உயர்த்துவதற்கு நிர்வாகம் பொறுப்பு இருக்கிறது. மொஹல்லாவில் நோய்வாய்ப்பட்டவர்கள் மீது கருணை பார்வை நிர்வாகத்திலிருந்து போக வேண்டும். திருமணமாகாமல் இன்னும் வயது வந்து வாழ்வாதாரம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஏழை பெண்களை நிர்வாகம் தன் பொறுப்பில் எடுக்க வேண்டும். ஆயிரம் ஆயிரம் பொறுப்புகளை நிர்வாகத்தோடு ஷரியத்து தந்திருக்கிறது. இன்றைக்கு ஒன்றுபடாத நிர்வாகங்கள் நாடெங்கும் இருப்பதில் வருத்தப்படுகிறோம். காலம் ஒரு ஆபத்தான காலம், ஆபத்தான காலம். சமூகத்தில் இணக்கம் வேண்டும், ஒற்றுமை வேண்டும். நிர்வாகங்கள் தங்கள் பொறுப்புகளில் அல்லாஹ்வுக்காக இணைந்து செயலாற்ற வேண்டும். எத்தனை வீடுகளில் உறவுகள் சிதறி கிடக்கிறது, ஜமாத்துகள் பிளந்து கிடக்கிறது. நபிகள் நாயகத்திற்கு பேர் என்ன தெரியுமா? உலகத்தையே இணைத்து வைத்தவர், மனித உலகத்தில் அவுசலின்னாஸ்.